கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து உங்கள் இருதய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே உங்களை நடத்துவாராக என்று அன்பாய் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். நாகூம் ஒன்றாம் அதிகாரம் அதன் ஏழாம் வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த வார்த்தையை நம்ம வாசிக்கும் பொழுதே நமக்கு இதோடைய அர்த்தம் புரிகிறது இல்லையா? கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இக்கட்டு நாள்ல, நமக்கு ஒரு ஆபத்து நாள் அப்படின்னு வரும்பொழுது அவர் அரணான கோட்டையாம். அப்படின்னா நம்ம போய் அவரில் ஒளிஞ்சி கொள்ளலாம், நம்ம போய் அவர்கிட்ட தஞ்சம் புகுந்து கொள்ளலாம். அந்த ஆபத்திலிருந்து நம்மை காப்பதற்குண்டான ஒரு மிகப்பெரிய சோர்ஸாக அவர் இருக்கிறதை நீங்க பார்க்க முடியும். தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். அதாவது யாரெல்லாம் எனக்கு ஆபத்துல கர்த்தர் தான் உதவி செய்ய முடியும்னு சொல்லி கர்த்தரிடத்துல ஓடி வராங்களோ அவங்களை அறிந்திருக்கிறாராம். அறிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன சொல்லப்படுது அப்படின்னா, தம்மை நம்புகிறவர்களை அவர் டேக் கேர் பண்ணிக்கிறாராம். அதாவது இவங்க என்னதான் நம்பி இருக்கிறாங்க, இவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னா நான் தானே செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுவாராம், யாரெல்லாம் அவரை நம்பி அவரை சார்ந்து கொள்கிறாங்களோ அவங்களையெல்லாம் அவரே காப்பாற்றுகிறாராம். தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் அப்படின்னும் பொழுது அவர்களை தான் காப்பாற்ற வேண்டும் என்று அறிந்து அவர்களை வந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா உபகாரங்களையும் உதவிகளையும் செய்கிறவராக அவர் காணப்படுகிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப பாருங்க, நமக்கு ஒரு இக்கட்டு நம்ம வாழ்க்கையில வரும் பொழுது நம்ம யாரை நோக்கி ஓடணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நமக்கு உதவி செய்த மனிதர்களை நோக்கி ஓடக்கூடாது. இல்லைன்னா இந்த நபரால நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும், இவங்களுக்கு கொஞ்சம் பலன் இருக்கு அப்படின்னு சொல்லி பலனுள்ள நபர்களை சார்ந்து கொள்ளக்கூடாது. இவங்களுக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியலாக வந்து இவங்க ஸ்டேபிளாக இருக்கிறாங்க, இவங்ககிட்ட போய் ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பணம் படைத்த நபர்களை நாடி நம்ம ஓடக்கூடாது. நமக்கு இக்கட்டு காலம் அப்படின்னு வரும்பொழுது அதிகாரம் படைத்தவர்களோ பணம் படைத்தவர்களோ நமக்கு உதவி செய்யவே முடியாது. உண்மையில நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரே ஒருத்தர் யார் அப்படின்னா அவர் கர்த்தர். அப்போ உங்களுக்கு ஒரு இக்கட்டு காலம் வரும் பொழுது அது எந்த இக்கட்டாக வேணா இருக்கலாம். மனிதர்கள் நிமித்தம் வந்திருக்கலாம், வியாதி பலவீனங்கள் நிமித்தம் இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு தேவைகள் நிமித்தம் ஒரு இக்கட்டு உண்டாயிருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். உங்கள் இக்கட்டிலே உங்களுக்கான அரணான கோட்டை கர்த்தர் மட்டுமே. அரணான கோட்டைனா என்ன? அதுக்குள்ள எதிரி உள்ளவே வர முடியாது. அவ்வளோ பாதுகாப்பா நீங்க உள்ள இருக்க முடியும். அந்த பிரச்சனை உங்களை சேதப்படுத்தவே படுத்தாது. ரொம்ப எளிதாய் அந்த பிரச்சனை நீங்க கடக்க முடியும். அப்படி ஒரு அரணான கோட்டையாக அவர் இருப்பார். நீங்க அவரை நம்பி அவரையே சார்ந்து நிக்கிறீங்க அந்த பிரச்சனையில அந்த கர்த்தர் பார்த்துட்டார் அப்படின்னா அவர் அறிந்து கொள்வார், இந்த பிள்ளைக்கு எதை செய்வதாக இருந்தாலும் நான் தான் செய்யணும், இந்த பிள்ளையை இந்த இக்கட்டிலேருந்து காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுவார்னா அந்த இக்கட்டிலிருந்து உங்களை விடுதலை செய்து காப்பாற்றுகிற தேவனாக அவர் காணப்படுவார். பாருங்க, வேதத்துல இப்படி தனக்கு ஒரு இக்கட்டு காலம் வந்தபோது கர்த்தரை சார்ந்து கொண்ட ஒரு ராஜாவை பறித்து ராஜாவை குறித்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, இந்த ராஜா தன்னுடைய ஆரம்ப நாட்களில் எப்படி கர்த்தரை சார்ந்து கொண்டார்னு பார்க்க போகிறோம். தனக்கு கொஞ்சம் ஆள் பலம் பெருகும் பொழுது அவர் கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் எப்படி மனிதர்களை சார்ந்து கொள்ளுகிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். பாருங்க, ரெண்டு நாளாகமம் பதினாலாம் அதிகாரத்துல ஆசா என்கிற ஒரு யூதா ராஜாவை குறித்து அங்க எழுதப்பட்டிருக்கிறதை நீங்க பார்க்க முடியும். இந்த ராஜா கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் நடந்து தேவனை தேடி தன் பொல்லாத வழிகளையெல்லாம் விட்டு தேசத்தையும் கூட கர்த்தர் பக்கமாக நன்மையாக திருப்பி ஒரு நல்ல காரியத்தை செய்கிற ஒரு நல்ல ராஜாவாக காணப்படுகிறதை நீங்க பார்க்க முடிகிறது. என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ராஜா இப்படி தேசத்தையெல்லாம் ஸ்டேபிளா வைத்து கரெக்டாக நடத்திட்டு இருக்கும் பொழுது ஒரு எத்தியோப்பியா ராஜா என்ன பண்ணுகிறான் அப்படின்னா, இந்த ஆசா ராஜாவுக்கு விரோதமாக வருகிறான். பாருங்களேன், நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ரெண்டு நாளாகமம் பதினாலாம் அதிகாரத்தினுடைய ஒன்பதாம் வசனம். அவர்களுக்கு விரோதமாய் எத்தியோப்பியனாகிய சேரா பத்து லட்சம் பேர்களை சேர்ந்த சேனையோடும் முன்னூறு ரதங்களோடும் புறப்பட்டு மரேசா மட்டும் வந்தான். பாருங்க, இப்ப எத்தியோப்பியா ராஜாவாகிய சேரா என்ன பண்றான் அப்படின்னா, பத்து லட்சம் பேரோட கூட இந்த ஆசா ராஜாவுக்கு விரோதமாக வருகிறதை நீங்க பார்க்க முடியும். அப்ப இந்த ஆசா ராஜா கிட்ட எவ்வளவு இராணுவம் இருக்கிறது அது தெரியணும் இல்லையா? நீங்க அதை தெரிந்து கொள்ள ரெண்டு நாளாகமம் பதினாலாம் அதிகாரத்தினுடைய எட்டாம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்களேன். யூதாவிலே பரிசையும் ஈட்டையும் பிடிக்கிற மூன்று லட்சம் பேரும் பென்யமீனிலே கேடகம் பிடித்து வில்லை நாணேற்றுகிற இரண்டு லட்சத்து எண்பதினாயிரம் பேருமான சேனை ஆசாவுக்கு இருந்தது. இவர்கள் எல்லாரும் பராக்கிரமசாலிகள். பாருங்க, அப்போ எதிரி நாட்டினர் எத்தனை பேரோட வராங்கன்னா பத்து லட்சம் பேரோட வரும் பொழுது ஆசா கிட்ட எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு மூன்று லட்சம் பேர், அதோட கூட ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் பேர் இருக்கிறாங்க. அப்படின்னா ஒரு அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் மொத்தமா ஆசா கிட்ட இருக்கிறாங்க. ஆனா எதிரி ஆசா கிட்ட இருக்கிற ஆட்களை விட அதிகமா அப்படியே டபுள் பங்கு ஆட்களோட பத்து லட்சம் பேரோடவும் முந்நூறு ரதங்களோடவும் எதிரி வருகிறது நீங்க பார்க்க முடியும். பாருங்க, இது உண்மையிலேயே ஆசாவுக்கு ஒரு பெரிய சவால். ஏன்னா கர்த்தருக்கு முன்னாடி தன் வழிகளை எல்லாம் செவ்வாய்ப்படுத்தி கொண்டு தன் பாதைகளை எல்லாம் சரி பண்ணி தேசத்தை எல்லாம் திருத்தி ஒழுங்கா அமரக்கியா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு யுத்தத்தை ஆசா எதிர்நோக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்ப ஆசா என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த யுத்தத்துல கர்த்தரை நோக்கி ஒரு ஜெபம் செய்கிறார். நீங்க பாருங்களேன், நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ரெண்டு நாளாகமம் பதினாலாம் அதிகாரத்தினுடைய பதினோராம் வசனம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். பாருங்க, இங்க ஆசா வந்து எந்த அளவுக்கு கர்த்தர் மேல நம்பிக்கையும் கொண்டு கர்த்தரை சார்ந்திருந்தார் அப்படின்னா, அவர் கர்த்தரை பார்த்து ஜெபிக்கிறார். அப்பா, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்யறது உங்களுக்கு லேசான காரியம்ப்பா. என்கிட்ட அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் யுத்த வீரர்கள் இருந்தாலும் சரி, அவங்க இல்லாமலே போனா கூட எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ண முடியும்ப்பா அப்படின்னு சொல்லி ஆசா கர்த்தரை நம்பி பேசுகிறத நீங்க பார்க்க முடியும். அவர் சொல்றார் பாருங்களேன், அப்பா நாங்க எப்படி வந்திருக்கோம் தெரியுமா? உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்துல இந்த ஏராளமான கூட்டத்துக்கு எதிராக வந்திருக்கிறோம். அதாவது எங்க பலனை சார்ந்து வந்து நாங்க நிக்கல, எங்க கிட்ட இருக்கிற அஞ்சு லட்சம் பேர் பலவான்கள் என்பதனால நாங்க வந்து நிக்கல, எங்க கூட இருக்கிற கர்த்தர் எங்களுக்காக இந்த காரியத்தை நன்மையாய் வாய்க்க பண்ணுவார்னு சொல்லி உம்மை சார்ந்துதான் இந்த ஏராளமான கூட்டத்துக்கு விரோதமா வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆசா பேசுறாரு. அப்ப பாருங்க, அவருடைய இந்த விசுவாசம், நீங்க எங்க தேவன்பா, மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும் சொல்றான். அதாவது என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, அந்த எத்தியோப்பியன் எங்களை மேற்கொள்ள விடாதீங்க அப்படின்னு ஜெபிக்கல. அப்பா நாங்க உங்க ஜனம், அவன் எங்களை ஜெயிச்சிட்டான் அப்படின்னா உங்களை ஜெயிச்ச மாதிரி கணக்காயிரும், அதனால அவன் உங்களை மேற்கொள்ள விடாதீங்க. நூறு சதவீதம் ஆசாவுடைய இருதயம் தன் தேவனாகிய கர்த்தரையே சார்ந்து கொண்டிருக்குது பாருங்களேன். நம்ம நாகூம் ஒன்று ஏழு என்ன வாசித்தோம்? கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாட்கள்ல அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். இப்போ ஆசா தன்னை இப்படி நம்புகிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த ஆசாவுக்கு தான் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய உதவி ஆசாவுக்காக வருகிறதையும் நீங்க பார்க்க முடியும். என்ன நடக்குது பாருங்களேன். நீங்க ரெண்டு நாள் அந்த ரெண்டு நாளாகமம் பதினாலு அதன் பன்னிரெண்டாம் வசனம் வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறிய அடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடி போனார்கள். அடுத்த வசனம், அவர்கள் ஆசாவும் அவர்களை ஆசாவும் அவனோடிருந்த ஜனங்களும் கேரார் மட்டும் துரத்தினார்கள். எத்தியோப்பியர் திரும்ப பலம் கொள்ளாதபடிக்கு முறிந்து விழுந்தார்கள். கர்த்தருக்கும் அவருடைய சேனைக்கும் முன்பாக நொறுங்கி போனார்கள். அவர்களை மிகுதியாய் அவர்கள் மிகுதியாக கொள்ளையடித்து. பாருங்க, இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இந்த எத்தியோப்பியர் எதிராக வந்த தினமும் உண்மைதான். ஆனா எப்பொழுது ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை முழுமையாக நம்பி அவரையே சார்ந்து கொண்டாரோ அப்பொழுது கர்த்தர் அடித்தாராம். இந்த ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் பேர் எத்தியோப்பியரை அடிக்கல, கர்த்தர் அடிக்கிறார். இந்த இந்த யூதா ஜனங்களுக்கு முன்பதாக எத்தியோப்பியர் ஒன்றும் இல்லாம, அதாவது மறுபடியும் அடுத்த யுத்தம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்களால பெலன் கொள்ள முடியாத அளவுக்கு அவங்க கம்ப்ளீட்டா அழிக்கப்படுகிறாங்க அப்படின்னு பாக்குறோம். அவங்க கர்த்தருடைய சேனைக்கு முன்னாடி நொறுங்கி போனாங்கன்னு பாக்குறோம். ஆசாவின் சேனைக்கு முன்னாடி நொறுங்கி போனாங்கன்னு இல்லை. இந்த வார்த்தையை பாருங்களேன், எத்தியோப்பியர் திரும்ப பலங்கொள்ளாதபடிக்கு முறிந்து விழுந்தார்கள். கர்த்தருக்கும் அவருடைய சேனைக்கும் முன்பாக நொறுங்கி போனார்கள். அப்ப பாருங்க, யுத்தத்தை பண்ணினவர் யார்? கர்த்தர். ஏன் கர்த்தரே இறங்கி வந்து யுத்தத்தை செய்தார்? ஏன்னா ஆசா தனக்கு கர்த்தர் தான் உதவி செய்யணும்னு சொல்லி கர்த்தரையே நம்பியிருந்தது நிமித்தம் கர்த்தரே இறங்கி வந்து அந்த யுத்தத்தை செய்ததை நீங்க பார்க்க முடியும். இப்படி கர்த்தரை நம்பி கர்த்தருக்கு இன்னும் பிரியமாய் நடந்து கொள்ளும்படி அதன் பின்பும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆசா தேவன் தேவ ஆலயத்துக்கு அடுத்த காரியத்திலும் சரி, தன் சொந்த தாய் கர்த்தருக்கு விரோதமா இருக்கிறாங்கன்னு தெரியும் பொழுது அவங்கள கூட ராஜ்யத்தையா இல்லாதபடிக்கு தள்ளி விட்டு எப்படியும் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி தேவனுக்கு பிரியமாய் தான் நடந்து கொண்டு இருக்கிறார். ஆனா இப்ப என்ன நடக்குது தெரியுங்களா? ரெண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்களேன். ஆசா அரசாண்ட முப்பத்தி ஆறாம் வருஷத்திலே இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷா யூதாவுக்கு விரோதமாக வந்து ஒருவரும் யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் இடத்தில் போக்கும் வரத்துமாய் இராதபடிக்கு ராமாவை கட்டினான். பாருங்க, இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இப்ப தெற்கு பகுதியில் இருக்கக்கூடியவர் யாருன்னா ஆசா, யூதா ராஜா. மே அந்த மேல இருக்கக்கூடிய வடக்கு பகுதியில யார் இருக்கிறதுன்னு நீங்க பார்க்கும் பொழுது இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷா இருக்கிறான். அவன் என்ன பண்றான் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய பத்து கோத்திரத்தார் கீழே இருக்கக்கூடிய அந்த தெற்கு பகுதிக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி ராமா அப்படின்ற பட்டணத்தை வந்து கட்ட ஆரம்பிக்கிறான். இப்போ இந்த பட்டணத்தை கட்டும் பொழுது ஆசாவுக்கு என்னன்னா, ஐயோ இங்கிருந்து அங்க போக்குவரத்து இல்லாம போயிருமேன்னு சொல்லி ஒரு பயத்துல இவர் என்ன பண்றார் அப்படின்னா, கர்த்த இப்போ தனக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும்பொழுது தன்னிலும் பலவான்களா இருக்கிற ஆஹ் ஜனங்கள் அதிகமாய் தன்னிடத்துல வரும் பொழுது இவர் நூறு சதவீதம் கர்த்தரையே சார்ந்து கொண்டு நின்றாரே. ஆனா இப்ப பாருங்க, ஒரே தேசம்தான் இஸ்ரவேல் தேசம் இப்பொழுது ரெண்டாக பிரிந்திருக்கிறது. சகோதர நாடு எதிராக ஒரு கிரியை செய்கிறது. இப்பொழுது ஆசா என்ன செய்திருக்கணும்? ஆண்டவர்கிட்ட போய் முறையிட்டு இருக்கணும். என்ன கேட்டிருக்கணும்? ஆண்டவரே, நாங்க சகோதர நாடுகளா இருக்கிறோம், ஆனா இவங்க வந்து இப்படி நாங்க அவங்களோட போக்கும் வரத்துமா இராதபடிக்கு இந்த ராமாவை கட்டுகிறாங்களே, இந்த காரியத்தை நீங்களே எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பான்னு கேட்டிருந்தா நிச்சயமாய் தேவன் உதவி செய்திருப்பார். ஆனா இங்க என்ன பண்றான் பாத்தீங்களா இந்த ஆசா? அவன் என்ன நினைக்கிறான்னா, கர்த்தர்கிட்ட போய் சார்ந்துக்கிற அளவுக்கு, கர்த்தர்கிட்ட கொண்டு போற அளவுக்கு இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, இந்த பிரச்சனையை என்னால செல்ஃபா ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தீர்மானத்துக்கு ஆசா வருகிறது நீங்க பார்க்க முடியும். ஸோ இப்போ ஆசா என்ன பண்றாரு அப்படின்னா, நான் வாசிக்கிறேன் பாருங்க, ரெண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரத்தினுடைய ரெண்டாம் வசனம். அப்பொழுது ஆசா கர்த்தருடைய ஆலயத்திலும் ராஜாவின் அரண்மனையிலும் உள்ள பொக்கிஷங்களிலுள்ள வெள்ளி பொன்னும் எடுத்து தமஸ்குவின் தமஸ்குவில் வாசம் பண்ணுகிற பெனதாத் என்னும் சீரியாவின் ராஜாவின் இடத்தில் அனுப்பி. பாருங்க, ஆசா என்ன பண்றான்? கர்த்தருடைய ஆலயத்துல இருக்கிற அப்புறம் ராஜ அரண்மனையில் இருக்கிற வெள்ளியும் பொன்னையும் எடுத்து சீரியாவின் ராஜாவாகிய பெனதாத்துக்கு அனுப்புகிறான். அனுப்பிட்டு அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, பாரு, நான் உனக்கு நிறைய கொடுத்துருக்கேன், நான் உன் கூட உடன்படிக்கையும் பண்ணியிருக்கேன், நீ அதே போல இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷாவோட உடன்படிக்கை பண்ணியிருக்க, இப்போ அவனை விட நான் உனக்கு அதிகமாக காசு கொடுக்குறேன், நீ வந்து என்ன பண்ணு, உனக்கும் அவனுக்கும் நடுவில் இருக்கிற உடன்படிக்கையை முறித்து போடு அப்படின்றான். இங்க பாருங்க, இது வந்து ஒரு பெரிய யுத்தம் இல்லை, ஆனா ஒரு யுத்த ஸ்ட்ராட்டஜி தான் இங்க கையாளப்படுகிறது. என்ன அப்படின்னா, இப்போ இந்த பாஷா கிட்ட எதிர்த்து யுத்தத்துக்கு போக ஆசா விரும்பலை, கட்டாதடா அப்படின்னு சொல்லவும் அவனுக்கு முடியல. அதனால அவன் என்ன பண்றான் அப்படின்னா, இந்த பாஷா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு எதிரி கூட இருக்கிற சப்போர்ட் யாருன்னு பார்க்குறான். பெனதாத்தை கூப்பிட்டு உனக்கும் அவனுக்கும் இருக்கக்கூடிய உடன்படிக்கை நீ முறிச்சு போட்ட அப்படின்னா அவன் ஓஞ்சிருவான் அப்படின்ற பிளானுக்கு வரான். பாருங்க, இவன் இன்டைரக்டா ஒரு பிளான் பண்றான். அவனுக்கு ஒரு அவனுக்குள்ள தோன்றுகிற ஒரு ஐடியாவை வந்து அவன் யூஸ் பண்ணி இந்த ப்ராப்ளத்தை ஈஸியாக சால்வ் பண்ணணும்னு சொல்லி அவன் ட்ரை பண்ணுகிறான். அதனால என்ன நடக்குதுன்னா, பெனதாத் அதே போல வந்து அந்த பாஷாவோட கூட இருக்கிற உடன்படிக்கையை முறித்து போட்டு சில பட்டணங்களை அடிக்கிறான். அப்போ வந்து இந்த பாஷா என்ன பண்றான்னா, ராமாவை கட்டாதபடிக்கு ஓய்ந்து போகிறதை நீங்க பார்க்க முடியும். Okay, right. இப்போ ஆசா என்ன பிளான் பண்ணணும் அது நடந்துருச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க இனி கம்ஃபர்டபுளாக கம்ஃபர்டபுளாக வாழலாம். ஆனால் இப்போ கர்த்தருடைய வார்த்தை இந்த ஆசாவுக்கு நேராக வருகிறது. ரெண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரத்தினுடைய ஒன்பதாம் வசனம், தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் மதியில்லாதவராயிருந்தீர், ஆகையால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்றான். பாருங்க, அதாவது கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, கர்த்தரை பற்றி உத்தம இருதயத்தோட எனக்கு எந்த உதவினாலும் கர்த்தர் செய்வார் அப்படின்னு நம்பி இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை, அவருடைய அந்த பயங்கர வல்லமையை விளங்க பண்ணுவதற்காகவே கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் வந்து உலாவி கொண்டிருக்கிறதாம். நீங்க கர்த்தரை நம்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு அவருடைய வல்லமையை காட்டுவதற்காக அவருடைய கண்கள் உலாவி கொண்டிருக்கிறது. நீங்க கர்த்தரையே சார்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னா அவருடைய அந்த வல்லமை என்ன, அவர் எப்படி உங்களுக்கு உதவி செய்ய முடியும்னு காட்டுவதற்காக அவருடைய கண்கள் உலாவி கொண்டிருக்கிறது. அந்த உத்தமமாய் கர்த்தரை தேடுகிற நபர்கள் அவருடைய கண்கள் தே தேடி கொண்டிருக்கிறது. அப்ப பாருங்க, அந்த மாதிரி கர்த்தரை நீ தேடாம நீ குறுக்கு வழியில உன்னுடைய நாலேஜை யூஸ் பண்ணி நீயே செல்ஃபா இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுவேன்னு சொல்லி என்னை சார்ந்து கொள்ளாம உன்னுடைய எதிரியை நீ சார்ந்து கொண்டபடியினால் இது முதல் உனக்கு யுத்தங்கள் வரும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. பாருங்க, இந்த வார்த்தையை கேட்டதும் ஆசா வந்து மனம் திரும்பாம கர்த்தரை விட்டு தூரம் போயிட்டாரு. அதன் பின்பு அவர் இன்னும் இன்னும் கர்த்தரை விட்டு தூரம் போய் கர்த்தரோட கூட இல்லாமலேயே அவருடைய வாழ்க்கை முடிகிறதை வந்து நீங்க பார்க்க முடியும். அப்போ இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தேவ சமூகத்திலிருந்து கடந்து வருகிற ஆலோசனை என்ன அப்படின்னா, ஒரு பெரிய பிரச்சனை வரும்பொழுது கர்த்தர் தான் நமக்கு உதவி செய்ய முடியும் எப்படி நீங்க கர்த்தரையே சார்ந்து இருக்க பழகி இருக்கிறீங்களோ, அதே போல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் பொழுதும் அதுல கர்த்தர் தான் எனக்கு உதவி செய்ய முடியும் நீங்க கர்த்தரையே சார்ந்து கொள்ள வேண்டும். அப்படி சார்ந்து கொள்ளல அப்படின்னா செல்ஃபா முயற்சி செய்வீங்க. ஓகே, இது சின்ன பிரச்சனை தான், இதை நானே ஹேண்டில் பண்ணிடுறேன்னு நினைப்பீங்க. அப்போ அதுல வந்து நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, கொஞ்சம் நம்ம லாஜிக்கலா யோசிக்கலாம், நம்ம இப்படி திங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது உங்களுடைய சுய யோசனைகளை அதுல கொண்டு வரும் பொழுது அது தேவனுக்கு முன்னாடி மிகப்பெரிய தப்பாக தெரியும். நீங்க கர்த்தருடைய பிள்ளைங்க அப்படின்னா நீங்க சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும் கர்த்தரையே நம்பி இருக்கக்கூடிய, கர்த்தரையே சார்ந்து இருக்கக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்கணும். எத்தியோப்பியா ராஜா வந்தாலும் கர்த்தர்கிட்ட தான் போய் முறையிடணும். பாஷா ராஜா சகோதர தேசம் எதிராக வந்தாலும் கர்த்தர்கிட்ட தான் முறையிடணும். எந்த ராஜா வந்தாலும், பிரச்சனை குடும்பத்துல குடும்பத்துக்குள்ள வந்தாலும் சரி, குடும்பத்துக்கு வெளியே வந்தாலும் சரி, வேலை ஸ்தலத்துக்குள்ள வந்தாலும் சரி, ஊழியத்திற்குள்ள வந்தாலும் சரி, ஊழியத்துக்கு வெளியே வந்தாலும் சரி, அது எந்த எல்லையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை டீல் பண்ணுவதற்காக நீங்க கர்த்தரை மட்டும்தான் சார்ந்து கொள்ளணும். நீங்க என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, ஓகே நம்ம இந்த ஒரு அரசியல் தலைவரை நாடி போகலாம், இந்த ஒரு பணம் படைத்த நபரை நாடி போகலாம், இந்த ஒரு செல்வாக்கு மிகுந்த நபரை நாடி போகலாம், இந்த ஒரு நபர்கிட்ட போனாக்கா நமக்கு உதவி கிடைக்கும், அப்படி யாரையாகிலும் நாட ஆரம்பித்தோமானால் நம்ம வந்து பிரச்சனையில மாட்டிக்கொள்ளுவோம். அதுவே நீங்க அந்த காரியத்துல கர்த்தரை நம்பி உத்தம இருதயத்தோட இருந்தீங்கன்னா கர்த்தரே உங்களுக்கு உதவியா ஒருவேளை அதே நபர்களை கொண்டு வரக்கூடும். அந்த அந்த உதவி தவறு கிடையாது. ஆனா நீங்க டைரக்டா போன முறை கர்த்தர் இவங்களை வச்சுதான் எனக்கு ஹெல்ப் பண்ணாரு, இந்த முறை டைரக்டா நான் அவங்கள அப்ரோச் பண்றேன், அது தவறு. நீங்க ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு உதவி வேணும்னும் பொழுது நீங்க கர்த்தரையே சார்ந்து நில்லுங்க. கர்த்தர் யாரை கொண்டாகிலும் எப்படி ஆகிலும் எதை செய்தாகிலும் உங்களுக்கான உதவியை செய்து முடிப்பார். எனவே எந்த சூழ்நிலையிலையும் உங்கள் சுயத்தையும் உங்கள் சுய புத்தியையும் சார்ந்து கொள்ளாமல் கர்த்தரையே சார்ந்து கொள்ள பழகுங்க. கர்த்தர் நல்லவர். உங்களுடைய இக்கட்டு நாளில் அவர் அரணான கோட்டை. நீங்க அவரை நம்பி இருக்கிறீங்களே, அதை அறிந்திருக்கிறார். அவரையே நம்பி இருக்கிறபடினால அவருடைய அந்த சர்வ வல்லமையை வெளிப்படுத்தும்படி அவருடைய கண்கள் உங்க மேல நோக்கமா இருக்கிறது. எனவே உங்க வாழ்க்கையில நீங்க கர்த்தரையே சார்ந்து கொள்ளும்படி உங்களுக்கு ஆலோசனை தருகிறேன். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மையே நம்பி உம்மையே சார்ந்து கொண்டு எங்களுடைய இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் வாழ எங்க எல்லாரையும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.